உடம்புல ரத்தத்தை அதிகரிக்க இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப கம்மியா இருக்கு, உடம்பு வந்து எப்பயுமே சோர்வா இருக்கு, ரொம்ப அசதியா இருக்கு, என்னால சுறுசுறுப்பா எந்த வேலையுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. தினமும் காலையில வெறும் வயிற்றுல இந்த செய்முறையை பயன்படுத்தும் போது உங்களுக்கு உடம்புல ரத்தத்தோட அளவு அதிகரிக்கும், ஹீமோகுளோபின் லெவல் வந்து அதிகரிக்கும். செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. இரும்பு வானல் ஒன்று எடுத்துக்கங்க. ஒரு டீஸ்பூன் நெய்யை ஊற்றி 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை சுத்தம் பண்ணி நல்ல தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு அதில் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கு அப்புறம் 5 மிளகு தட்டி போட்டுருங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தை தட்டி போட்டுருங்க. மீண்டும் நல்லா வதக்குங்க. தினமும் காலையில சூடான சாதத்துல அந்த கீரையை போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடுங்க. தொடர்ந்து ஒரு வாரம் நீங்க பயன்படுத்தும் போது உடம்புக்கு தேவையான ரத்தம் அதிகரிக்கும். உடம்பு எப்பயுமே சுறுசுறுப்பா ஆக்டிவா இருக்கும்.